நமக்கு என்னதான் ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ், காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ்னு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாலும் அந்த ஸ்பெஷல் ஃப்ரெண்டுன்னு ஒருத்தவங்க இருப்பாங்க. அவங்க நம்மளை என்னதான் டார்ச்சர் பண்ணாலும், நம்மளை வந்து தொல்லை பண்ணாலும் ஹார்ட் டைம்ஸில் அவங்க தான் கூட இருப்பாங்க. அவங்க எந்தெந்த மூமெண்ட்ஸ்லாம் கூட இருக்காங்கன்னு பார்க்கலாமா? நம்பர் 1. ஹலோ, ஏய் இல்லடா, எனக்கு அந்த ட்ரெஸ் பிடிச்சிருக்கு. அப்படிலாம் ஒன்றும் இல்லை. நான் வேணா இன்னைக்கு நம்ம மீட் பண்ணுறோம்ல, நான் அந்த ட்ரெஸ் போட்டு வரேன். நான் தூக்கிலாம் போடல, வச்சிருக்கேன். ம் சரி, நான் வரும்போது அந்த ட்ரெஸ் போட்டு வரேன், நீ வேணா பார். ம் பை. இவன் வேற அந்த ட்ரெஸ் தான் போடணும்னு சொல்கிறான், எங்கே வச்சேனே தெரில. ஏய் லக்ஷனா, என் ஒயிட் கலர் ஹுடி பார்த்த? ஏய் உன்னதாண்டி கேட்குறேன், என் ஒயிட் கலர் ஹுடி பாத்தியா? கத்திட்டே இருக்கேன், என்ன பண்றா இவ?
ம். சும்மா சொல்லக்கூடாது லக்ஷனா, நீயும் அழகா தான் இருக்க. ம்.
ம்,
எனக்கே அழகா இருக்க இன்னைக்கு. ம். ஐயோ,
இந்த ட்ரெஸ் எதுக்கு போட்ட?
ம். ஏன் இந்த ட்ரெஸ்ஸை போட்டா என்ன?
ஏய் இது என் பாய் ஃப்ரெண்ட் எனக்கு கொடுத்ததுடி,
ஆ, அப்படியா? அண்ணன் வாங்கி கொடுத்ததா? ரொம்ப நல்லா கரெக்டா எனக்கு செட் ஆகுது. அண்ணன் கிட்ட thanks சொன்னேன்னு சொல்லிடு, சரியா?
கழட்டி கொடு.
அப்ப நான் என்ன போடுறது? கழட்டி கொடுத்தனா?
ஏய் ஷெல்ஃப்ல எவ்வளோ ட்ரெஸ்ஸஸ் இருக்கு, ஏதாவது ஒன்று எடுத்து போட்டுக்கோ.
இதோ பாருமா, இந்த Dress எனக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு. அதை விட எனக்கு ரொம்ப ஃபிட்டா இருக்கு. நீ வேணா ஒண்ணு பண்ண, பாய் ஃப்ரெண்ட மாத்திர வரட்டா? ஆ.
நம்பர் 2, பாசம். ஏய் என்னடி இதெல்லாம்?
ம். பார்த்தா தெரியல, பிரியாணி.
ஏய் என்கிட்ட கேட்கவே இல்லை ஆர்டர் பண்றேன்னு.
ம், நான் தான் அப்பவே கேட்டேன்ல.
ஏய் என்னடி,
ஏய் ஜனனி, நான் எனக்கு ஃபுட் ஆர்டர் பண்ண போறேன். உனக்கு ஏதாச்சும் ஃபுட் ஆர்டர் பண்ணுமா?
வேணா நீ போ.
என்னமோ பண்ணி தொலை.
ம் சரி சரி சரிடி, ஏதோ ஃபோனில் ஏதோ முக்கியமான வேலையாக பேசிட்டு இருந்தேன், அதுக்காக கேட்க மாட்டியா? சரி சரி குடு, சாப்பிட்றேன்.
ஏ, எங்க கை வைக்கிற?
அதான் இன்னொன்று இருக்குல்ல.
இது ரெண்டுமே எனக்கு தான்.
ஏய் குட்ரி.
வேணா உனக்கு வேற ஆர்டர் பண்ணிக்க போ.
ச்சே, நான் ஆர்டர் பண்ணியே சாப்பிட்டுக்கிறேன்.
Number 3, they steal your crush. Madam, வழி இது தொடச்சுக்கோங்க.
உனக்கு எப்படி தெரியும்?
ஊருக்கே தெரியும். ஏதோ பையன் தானே, இப்படி வெக்கப்படுற?
ஆமாண்டி, நல்லா கியூட்டா இருப்பான், நல்ல பையன்.
என்ன லவ்வா?
அப்படிலாம் இல்ல, today crush, maybe tomorrow love.
சரி, ஓகே ஓகே, உடனே ஓகே சொல்றாத, சரியா? ஆமா, யார் அவன்? காட்டு.
உனக்கு கூட தெரியும்டி, நல்ல பையன்டி.
எனக்கு தெரியாம? ஏய், இவன் என்னோட கிரஷ் டி. இவன்ட்ட எதுக்கு போய் பேசுன?
நான் எங்க பேசினேன், அவன் தான் பேசினான். நாளைக்கு கூட நாங்க டேட் போறோம். நீ வேணா தேர்ட் வீலிங்க்கு வரியா?
நீயே வச்சுக்கோ. நம்பர் 4, நீங்களே பார்த்துட்டு வாங்க.
ஹலோ, சொல்லுங்கம்மா, எப்படி இருக்கீங்க? வீட்ல எல்லாரும் நல்லா இருக்காங்களா? சாப்பிட்டீங்களா நீங்க? இல்லம்மா, உங்களுக்கு தெரியாதா நாங்க இன்னைக்கு நைட்டு கிளம்புறோம். ஆமா, 4 பசங்க, நானும் அவளும், இன்னொரு ஒரு ஃப்ரெண்டு ஜாயின் பண்றேன்னு சொல்லியிருக்காம்மா. அப்படியே போய் பார்ட்டி பண்ணிட்டு அப்படியே ட்ரிப் முடிச்சுட்டு வருவோமா. உங்களுக்கு தெரியும்ல நினைச்சேன் நானு. ஓ, ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா, நான் பாத்துக்கிறேன்.
அம்மாட்ட எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்கா.
சரிம்மா, நீங்க உடம்ப பாத்துக்கோங்க, சரியா?
தெரியும் தான்.
நாளைக்கு பேசுறோம். ஓகேம்மா, ஓகேம்மா, பை.
என்னடி அம்மாட்ட அப்படியே உண்மையை சொல்ற?
நான் எந்த அம்மா கிட்டயும் உண்மையை சொல்லலையே.
இப்பதானே பசங்களோடலாம் போறேன்னு சொன்ன?
ஏய், அது நான் உங்க அம்மாட்ட சொல்லிட்டு இருந்தேன்டி.
எங்க அம்மாவா?
ஆமா.
ஏய், நான் அவங்கள்ட்ட எதுவுமே சொல்லலடி.
என்னது சொல்லலையா?
ஒன்னு
அச்சச்சோ, என்ன முறைக்காதடி.
ஐயோ, ஃபோன் பண்றாங்களே. ஒன்னு. ஹலோ அம்மா. அம்மா இல்லம்மா, அம்மா அவ சும்மா சொல்றாம்மா, அதெல்லாம் ஒன்றும் இல்லம்மா. ஐயோ, பசங்களாம் இல்லவே இல்லம்மா. அம்மா இல்லம்மா, அம்மா நிஜமாமா. ஈ அம்மா, அம்மா அவளா சும்மா ஏதோ ஒன்று சொல்லிட்டு இருந்திருக்காம்மா. அம்மா அம்மா வரீங்களா? ஐயோ அம்மா, அதெல்லாம் வர வேணாம்மா. மாமா மாமா லூசு.